வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். villupuram மாவட்டம் திண்டிவனம் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரி முதல்வர் முனைவர் தமிழழகன் தலைமை தாங்கினார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளின் இயக்குநர் முனைவர் ஹரிஹரன் கலந்து கொண்டு பொறியியல் படிப்பின் முக்கியத்துவத்தையும் அறிவுரைகளையும் கூறி சிறப்புரையாற்றினார். முன்னதாக இவ்விழாவிற்கு முனைவர் அன்புகுமரன் வரவேற்புரையாற்றினார். இறுதியாக முனைவர் நிர்மலா நன்றி உரையாற்றினார். இந்த விழாவில் துறை தலைவர்கள் முனைவர் சிவசுப்பிரமணியம், கோபிநாத், ஜெகதா, டெபோரா, மில்டன் கணேஷ் மற்றும் பேராசிரியர்கள், பணியாளர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். villupuram மாவட்டத்தில் பெரியார் அண்ணா பிறந்த நாளையொட்டி செப்டம்பர் 10, 11 தேதிகளில் பள்ளி மாணவர்களுக்கு villupuram நகராட்சி மேல்நிலைப் பள்ளியிலும் கல்லூரி மாணவர்களுக்கு அறிஞர் அண்ணா அரசு கலை அறிவியல் கல்லூரியிலும் பேச்சு போட்டி நடைபெற உள்ளது. இதில் முதல் 3 இடங்களை பிடிப்போருக்கு ரூபாய் 5000, ரூபாய் 3000, ரூபாய் 2000 வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 3 இடங்களில் புதிய சுங்கச்சாவடிகளை திறப்பதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவிப்பு. villupuram மாவட்டம் Gingee அருகே உள்ள நங்கிலிக்கொண்டான், திருவண்ணாமலை மாவட்டம் கரியமங்கலம், கிருஷ்ணகிரி மாவட்டம் நாகம்பட்டியில் சுங்கச்சாவடிகள் திறப்பு. Gingee அருகே உள்ள நங்கிலிக்கொண்டான் சுங்கச்சாவடியில் ஒருமுறை சென்று வர கட்டணமாக ரூபாய் 60 முதல் ரூபாய் 400 வரை நிர்ணயம். villupuram மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் ஒன்றியம் வெள்ளிமேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் கலை திருவிழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். நான் தான் பாரத மாதா. நான் தான் இந்தியாவின் தாய். நான் தான் இந்தியாவின் அடையாளம். நான் எப்பொழுதும் தேசிய கொடியை கையில் பிடித்திருப்பேன். பாரத தேசம் நமது தேசம். வெள்ளையரே வெளியேறு என் தாய், விலங்குகளை உடைதென்ற நாள் தான் சுதந்திர தினம். நம் சுதந்திர காற்றை சுவாசிக்க பல வீரர்கள் உயிர் தியாகம் செய்தனர். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டுத்துறை நடத்திய எய்ட்ஸ் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி villupuram த்தில் நடைபெற்றது. ஆட்சியர் பழனி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டிவனம் அடுத்த கோனேரிக்குப்பம் சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் நடனமாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திண்டிவனம் 13வது வார்டு Gingee சாலை பாரதி வீதி இணையும் வளைவில் உள்ள நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான வடிநீர் கால்வாய் பாலம் பழுதடைந்து போக்குவரத்திற்கு பயன்படுத்த மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இதனை சீர் செய்து தருமாறு 13வது வார்டு கவுன்சிலர் MD Babu அமைச்சர் Gingee மஸ்தான் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார்.
திண்டிவனம் அடுத்த அகூர் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2023-24 கல்வியாண்டில் பயின்ற 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி பெற்றனர். இதற்கு அரும்பாடுபட்ட ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தினத்தன்று அகூர் ஊராட்சி சார்பாக தலைவர் வீரா சம்பத் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Marakkanam அடுத்த முன்னூர் கிராமத்தில் வேளாண் துறை சார்பில் இடுபொருட்கள் உற்பத்தி செய்வது குறித்து பயிற்சி நடைபெற்றது. ஆத்மா திட்டத்தின் கீழ் நடந்த பயிற்சிக்கு வட்டார வேளாண் உதவி இயக்குனர் சரவணன் வரவேற்றார். மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் சீனிவாசன் தலைமை தாங்கி விவசாயிகளிடம் கூறுகையில், விவசாயிகள் பயிருக்கு தேவையான உரங்களை மண் மாதிரி முடிவின் அடிப்படையிலும் அவசிய தேவையின் அடிப்படையில் மட்டுமே உரமிட வேண்டும். தேவைக்கு அதிகமாக ரசாயன உரங்களை பயன்படுத்தக்கூடாது. முடிந்தவரை அங்கக உரங்களையும் உயிர் உரங்களையும் பயன்படுத்திட வேண்டும். பஞ்சகாவியா, மீன் அமிலம், மண்புழு உரம், ஐந்திலை கரைசல், பூச்சி விரட்டி, ஜீவாமிர்தம் ஆகியவற்றை வீட்டிலேயே தயாரித்து பயிருக்கு பயன்படுத்திட வேண்டும். இதற்கு அரசு குழுவிற்கு தலா 1 லட்சம் மானியம் வழங்க உள்ளது என்றார். ஊராட்சி தலைவர் சார்லஸ், கிராம நிர்வாக அலுவலர் சுரேஷ் உட்பட்ட பலர் பங்கேற்றனர். உதவி வேளாண் அலுவலர் ராஜேஸ்வரி நன்றி கூறினார். ஆதாரை புதுப்பிக்க செப்டம்பர் 14ஆம் தேதி கடைசி நாள். ஆதார் தொடர்பான மோசடிகளை தடுக்க ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் ஒழுங்குமுறை விதிகளை கடந்த 2016ஆம் ஆண்டு ஆதார் ஆணையம் கொண்டு வந்தது. இதன்படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்கள் ஆதார் பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து ஒவ்வொரு 10 ஆண்டுக்கு ஒருமுறை சமீபத்திய தகவல்களுடன் புதுப்பிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஆதார் அட்டைகளை புதுப்பிக்க ஆதார் ஆணையம் மக்களை அறிவுறுத்தி வருகிறது. ஆதார் அட்டையில் உள்ள பெயர், முகவரி, புகைப்படம் போன்ற விவரங்களை புதுப்பித்துக் கொள்ள வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம் ஆகிய ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணங்களுடன் அருகில் உள்ள ஆதார் சேவை மையத்தை அணுகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதார் அட்டை பெற்று இதுவரையில் புதுப்பிக்காதவர்கள் தங்கள் ஆவணங்களை கொண்டு ஆதாரை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று ஆதார் மையங்களில் நேரடியாக சென்று புதுப்பித்தால் ரூபாய் 50 கட்டணமாக வசூலிக்கப்படும். ஆனால் தற்போது இந்த சேவையை 14/9/2024 வரை இலவசமாக மை ஆதார் எனும் இணையத்தில் அப்டேட் செய்யலாம் என ஆதார் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின் மூலம் இணைய வழியில் மட்டுமே ஆதார் விவரங்களை இலவசமாக புதுப்பிக்க முடியும். ஆதார் மையங்களில் ஆதார் அட்டையை விவரங்களை புதுப்பிக்க வழக்கம் போல ரூபாய் 50 கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.